தமிழ் தேசிய பெரிய இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிறது கூட்டரசு கோட்பாட்டு மாநாட்டில் தலைமையற்ற நடத்தி கொண்டிருக்கிற தலைவர் பெருமக்கள் வீட்டிற்கிற சான்ற பெருமக்கள் கூடியிருக்கிற தாய் தமிழ் சொந்தங்களை உங்கள் அனைவருக்கும் எமது பணிவான வணக்கம் இந்தியா என்பது தேசிய இனங்களின் சிறை கூடாரம் என்கிறார் அண்ணன் தமிழரசன் இந்தியாவின் அரசியலமைப்பு சாசனம் இந்தியாவை ஒன்றியம் என்று வரையறுக்கிறது அறிஞர் அண்ணாதுரை இந்தியாவை துணை கண்டம் என்கிற அமெரிக்காவில் நிர்வாக வசதிக்காக மாகாணங்கள் பிரிக்கப்பட்டதென்றால் இந்தியாவில் மொழிவாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது இங்கு ஒவ்வொரு மாநிலமும் ஒரு தேசத்தின் தாயகம் தேசம் கேரளா என்றால் மலையாளிகளின் தாயகம் மலையாளிகளின் தேசம் ஆந்திரா என்றால் தெலுங்குகளின் தாயகம் தெலுங்குகளின் தேசம் அதே போல தமிழ்நாடு தமிழர்களின் தேசம் தாயகம் இதில் தமிழ்நாடு என்பது வரலாற்று வழிபட்ட தாயகம் இன்றைக்கு இந்தியாங்கிற இந்த ஒன்றியத்தின் கீழே நாம் ஒரு மாநிலம் அப்படின்னு இருக்கோம் ஆனால் இந்த தமிழ்நாடு இந்தியாவிற்கு முன்பே இருந்தது இன்றைக்கு எல்லை பொதிப்பின் போது இடுக்கி தேவி தேவிக்குளம் பீர்மேடு எல்லாம் பிரிக்கப்பட்டு இழந்துட்டோம் ஆனால் தமிழ்நாட்டின் நிலப்பரப்போட எல்லைகளாக வடவேங்கடம் தென்கொறி ஆயிடை தமிழகம் என்று போற்றி போலப்பட்ட நிலப்பரப்பாக இருந்தது அந்த தமிழ்நாடு இன்றைக்கு எந்த நிலவில் இருக்கிறது உன் நிலத்தை உன் மொழி ஆளவில்லை என்றால் நீ அடிமை என்று பொருளுங்கிறார் ஆனால் காந்தியடிகள் ஆனால் நம் நிலத்தை நம்ம மொழி ஆளவில்லை நம் மொழியை சார்ந்தவங்களும் ஆளல இதுதான் காலக்கொடுமை பாவேந்தர் பாரதாசை எழுபது ஆண்டுகளுக்கு முன்பாக பாடினார் மணக்கவரும் தொண்டெளிதைய குளிரா இல்லை மாந்தோப்பில் நிலதா இல்லை தனிப்படிதான் துன்பம் இது தமிழ்நாட்டின் தமிழ் தருவில் தமிழ்தான் இல்லை என்று வருந்தி பாடினார் அவர் பாடி பல ஆண்டுகள் ஆன போதும் கூட இன்னைக்கு தமிழ்நாட்டின் தமிழ் வீதிகளில் தமிழ் இல்லை தமிழ்நாட்டில் தமிழ் ஆட்சி மொழி சொல்லப்படுது ஆனா எங்க இருக்குது தமிழன் தமிழை பெருமையோடு பேசுவதில்லை ஆங்கிலத்தை கலந்து கலந்து பேசுகிறான் ஒரு அலைபேசி என்னை சொல்ல சொன்னால் கூட அவன் ஆங்கில கலப்பு இல்லாது நைன் எயிட் சிக்ஸ் சொல்வான ஒழி ஒழிய எட்டு அறுபத்தின்னு வராது ஏன்னா தமிழிடத்தில் ஏன் இந்த தாழ்வு மனப்பாமை குடிகொண்டதென்றால் இந்த நிலத்துக்கு மதம் பரப்ப வந்த ஜோசப் பெஸ்கி அந்த ஜோசப் பெருசி தமிழை கற்கிறான் தமிழ் இலக்கியங்களை வாசிக்கிறான் தமிழோட ஆழம் தெரியுது தொன்மை தெரியுது வந்த மதம் பரப்புரை வேலையை விட்டு விட்டு தமிழுக்கு தொண்டு செய்ய தொடங்கினேன் ஜி சொன்னா நான் இறந்தால் என் கள்ளையில இங்க ஒரு தமிழ் மான உறங்குறான்னு எழுதுங்க அவனுக்கு தமிழோட அருமை புரிஞ்சு ஆழம் புரிஞ்சு ஆனா மண்ணின் மக்கள் பூர்வ கொடிகள் நமக்கு தெரியல ஏன்னா தமிழ் எந்த இடத்தையும் நிலை பெறலை ஆட்சி மொழியாக அதிகார மொழியாக வழக்காட்டு மொழியாக பயன்பாட்டு மொழியாக வழிபாட்டு மொழியாக எந்த இடத்திலும் தமிழ் இல்லை தமிழ்நாட்டில் தமிழ் படித்தால் வேலை இல்லை என்று தமிழ்நாட்டில் தமிழ் படிக்காது ஒரு பாட மொழியாக எடுக்காது பட்டை படிப்பை முடித்துவிட முடியும் என்கிற நிலையை உருவாக்கி விட்டார்கள் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் முழக்கத்தை முன்வைத்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தார்கள் ஆனால் தமிழ்நாட்டு எங்கு தமிழ் இருக்கு எங்கு தமிழ் இருக்கு உலகத்துல எந்த ஒரு இனமும் நம்மை போல மொழி போராட்டத்தில் இவ்வளவு பெரிய ஈகத்தை நான்கு கட்ட மொழி போராட்டம் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் நடந்த மொழி போராட்டத்தில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட மொழி போர் மரணர்கள் களத்திலே மாண்டார்கள் தாளமுத்துவுக்கும் நடராசருக்கும் என்ன வயது கீழப்பழு சின்னச்சாமிக்கு என்ன வயசு விருகம்பாக்க அரங்கனாவுக்கு என்ன வயசு எல்லாம் வாழ வேண்டிய வயது வாழ வேண்டிய வயதில் தன் உயிரை ஈந்தார்கள் வாழ்க்கை இழந்தார்கள் காரணம் இந்த மொழி வாழணும்னு ஆனால் அந்த மொழியை தமிழ்நாட்டில் சாகடித்தார்கள் நாம் வாழ்கிற காலத்தில் ஜல்லிக்கட்டு போராட்டம் எல்லாருக்கும் தெரியும் ஜல்லிக்கட்டுக்காக தமிழ்நாடு முழுக்க மாணவர்கள் இளைஞர்கள் போராடினாங்க பெரிய மக்கள் திரட்சி புரட்சி இன்னைக்கு தொலைக்காட்சி இருக்குது தொலைபேசி இருக்குது சமூக ஊடகங்கள் இருக்குது நாட்டு இந்த மொழியிருந்து அந்த மொழி தொலைத்தொடர்பு வசதி இருக்குது எந்தவித தொலைதொடர்பு வசதியும் இல்லாத காலகட்டத்தில் அன்னைக்கு இந்தி திரிப்புக்கு எதிராக தமிழ்நாட்டு மாணவர்களும் இளைஞர்களும் போராடினார்கள் இன்றைக்கு கொண்டு போய் சேர்த்துக்கான உலக தாய்மொழி நாள் நாளை கொண்டாடுறோம் பிப்ரவரி இருபத்தி ஒன்னு உலக தாய்மொழி நாள் அது எதுக்காக கொண்டாடப்படுது வங்காளிகளின் மொழி போராட்ட நாள் உருதுமொழி திணிப்பை கண்டித்து வங்காளத்தை சுதைக்க முற்பட்ட போது அன்னைக்கு வங்காள மொழியை காப்பதற்காக அந்த போராட்ட களத்தில் நான்கு பேர் இருந்தார்கள் அந்த நான்கு பேர் உயிரிழந்த நாளைத்தான் வங்காளிகள் தங்களுக்கான மொழி போராட்ட நாளாக கொண்டாடுறாங்க அந்த வங்காளிகளின் மொழி போராட்ட நாளை அந்த மண்ணின் ஆட்சியாளர்கள் பன்னாட்டாரங்களை பேசி உலக தாய்மொழி நாளாக அங்கீகரிச்சு வச்சிருக்கேன் வங்காளிகளின் மொழி போராட்ட நாள் அவன் நிலத்தில் மட்டுமில்லாது உலகத்தில் மானுட கூட்டம் எங்கெல்லாம் வாழ்கிறதோ அங்கெல்லாம் கொண்டாடப்படுகிறது உலக தாய்மொழி நாளாக ஆனால் நமது மொழி போர் நாள் நமது மொழி போராட்ட நாள் ஜனவரி இருபத்தஞ்சு இந்திய அளவுல கொண்டாடப்பண்டான் இந்திய அளவில் கொண்டாடப்பட வேண்டாம் குறைந்தபட்சம் தமிழ்நாட்டில் ஒரு அரசு விடுமுறை நாளாக இருக்குதா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு தாளமுத்தன யாரு நடராசன சுண்ணச்சாமியாரு யாருக்காவது வரலாறு கொண்டு போய் இல்லை இல்லை அப்ப திட்டமிட்டு நமது மொழி வரலாற்றை அழித்தொழித்திருக்கிறார்கள் வரலாற்று திரிபு ஆனால் ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் பேசுகிறார்கள் நாங்கள் மொழியை காப்போம் இன்னைக்கு மாநில சுயாட்சிக்காக இந்தியாவில் அரசியப்போட அட்டவணை எட்டில் இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்குது ஆனால் அந்த இருபத்தி ரெண்டு மொழிகளில் இந்திக்கு மட்டும்தான் முன்னுரிமை இருக்குது இந்தியாவோட அரசியப்பு சாசனத்தோட பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தொன்று இந்தியை ஊக்குவிக்கணும் வளர்த்து எடுக்கணுங்கிறது எதற்காக இந்திக்கு மட்டும் தனிச்சலுகை எதற்காக இந்திக்கு மட்டும் தனி முன்னுரிமை இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்குது இருபத்தி ரெண்டு மற்ற மொழிகள் அலுவலி மொழியா இல்லை இந்தி இருக்குது ஆங்கிலம் இருக்கிறது இந்த நிலத்தை பன்னெடுங்கலமாக ஆண்ட திராவிட ஆட்சியாளர்கள் குறிப்பாக திமுக மத்திய அமைச்சர்கள் பதினெட்டு ஆண்டுகளும் அங்கு வச்சு இந்தியாவில் எந்த ஒரு மாநில கட்சிக்கும் கிடைக்காத பெருவாய்ப்பு திமுக கிடைச்சு மத்திய அமைச்சர்கள் தொடர்ச்சியாக பதினெட்டு ஆண்டு தொண்ணூத்தி ஒன்பது தொடங்கி பதிமூணு வரைக்கும் தொடர்ச்சியாக பதினான்கு ஆண்டு ஒட்டுமொத்தமாக பதினெட்டு ஆண்டு இந்த பதினெட்டு ஆண்டு காலத்தில் ஆட்சி காலத்தில் கேவகோட ஆட்சிக் காலத்தில் ஐ குஜராத் ஆட்சி காலத்தில் வாஜ்பாய் ஆட்சிக் காலத்தில் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் எந்த காலத்தில் இந்தியை ஊக்குவிக்கக்கூடிய சட்டப்பிரிவை நீக்கணும் என்று திமுக அழுத்தம் கொடுத்தது என்றைக்கு அழுத்தம் கொடுத்தது உலகத்தில் பல்வேறு நாடுகளில் ஐந்து மொழி ஆட்சி மொழியா இருக்குது தென் ஒரு நாட்டில் பதினோரு மொழிகள் ஆட்சி மொழியா இருக்குது ஐநா மன்றத்தில் நான்கு மொழிகள் ஆட்சி மொழியா இருக்குது ஆனால் இந்தியாவில் மட்டும் ஒரே ஒரு மொழி ஆட்சி மொழி இந்திங்கிற ஒற்றை மொழி ஆதிக்கம் ஆங்கிலம் துணை அலுவல் மொழி இந்த கொடுமையை துடை தெரிய ஆளக்கூடிய திமுக என்ன செஞ்சு எந்த நிலத்திலும் வைக்காத முழக்கத்தை இங்கு வைத்தார்கள் அடைந்தால் திராவிட நாடு அடையாவிட்டால் சுடுகாடு என்றார்கள் பிறகு நாடு முழக்கத்தை கையில் விட்டு கையில் விட்டு விட்டு கைகளில் விட்டு மாநில சுயாட்சி முன்வைத்தார்கள் அந்த மாநில சுயாட்சிக்காக ராஜமணாங்கிற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் குழு போட்டார் அந்த குழு இப்போது போடப்படுகிற குழு இதை என்ன செய்ய போறாங்க ஆளுநர் பதவி நீக்கணும் ஆட்டுக்கு தாடியதுக்கு நாட்டுக்கு ஆழ்நதுக்கு கேட்கிறது திமுக ஆனால் மத்திய அமைச்சரவை இருந்த போது என்றைக்காவது இந்த முழக்கத்தை வைத்தது ஒன்பது காலகட்டத்தில் மத்திய அமைச்சரவையில் ஆதிக்கம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தது திமுக வடக்கு வாழ்கிறது தெற்கு முழக்கத்தை மாற்றி வடக்கு கொடுக்கிறது தெற்கு வாங்கிக் கொள்கிறது என்று கருணாநிதி பேசிய காலகட்டம் அந்த காலகட்டத்தில் ஆளுநர் பதவி நீக்குவதற்கு ஆளுநர் அதிகாரத்தை மட்டுப்படுத்துவதற்கு ஆளுநர் மசோதாவுக்கு ஒப்புதல்வதற்கான காலக்கெடுவை நிர்மாணம் செய்ததற்கு என்ன செய்தார்கள் ஒன்றும் ஒன்றையும் அதிகாரத்தில் இருக்கிற போது ஆளுநர் பதவியை கேட்க மாட்டாங்க மாநில சுயாட்சி கேட்க மாட்டாங்க ஆனால் அதிகாரத்தை விட்டு பிறகு எல்லாவற்றையும் பேசுவார்கள் அறுபது ஆண்டுகளை திராவிட ஆட்சி எல்லா உரிமையும் பறிபோயிருக்கிறது காவிரி உரிமை முல்லை பரியாறு பாலாறு எல்லா உரிமையும் இழந்தோம் அதே போல மாநில உரிமைகளை பறிகொடுத்தும் ஆளுங்கட்சியாக இருக்கிற போது ஆளுநர் பதவி தேவையில்லை என்று பேசுகிற திமுக கடந்த காலத்தில் கடந்த காலத்தில் ஆளுநர் போய் மண்டிட்டு ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்தில் ஜெயலலிதா மையார் வந்து கேபிள் மசோதா அப்படின்னு மசோதா கொண்டு வர்றாங்க திமுக எதிர்ப்பு தெரிவிக்குது இந்த மசோதா நிறைவேற்றக்கூடாது அப்படின்னு வந்து இயற்றப்பட்டிருக்கு மசோதா இயற்றப்பட்ட பிறகு அன்னைக்கு ஆளுநராக இருந்த ஜுசி பர்நாள் போய் கருணாநிதியும் தயாநிதிமாரும் போய் மசோதாவுக்கு ஒப்புல் தராதீங்க என்று கேட்டது வரலாறு அன்னைக்கு மசோதாவுக்கு ஒப்புல் தரக்கூடாது என்று பர்நாள் கேட்டப்ப மாநில சுயாட்சி எங்கே போச்சு மத்தியில் கூட்டாட்சி எங்கே போச்சு மத்தியில கூட்டாட்சியை பெறுவதற்காக இவ்வளவு ஆண்டுகளும் அதிகாரத்தில் இருந்தவங்க என்ன பண்ணாங்க மத்திய அரசு ஆதிக்கம் செய்கிறது மத்திய அரசுத்தால் இந்தியாவில் எந்த மாநில ஆட்சியும் கலைக்க முடியும் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு பயன்படுத்தி சட்ட ஒழுங்கு என்று காரணம் காட்டி ஆரிடம் அறிக்கை பெற்று ஆட்சியை கலைக்க முடியும் மத்திய அரசு நினைத்தால் மாநில ஆட்சியை கலைக்க முடியும் ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களும் சட்டசபையில் மத்திய ஆட்சி கலைக்கப்பட வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றினாலும் மத்திய ஆட்சியை கலைக்க முடியாது அப்போ மத்திய ஆளக்கூடிய அரசு ஆதிக்கம் செய்கிறது அதிகாரத்தை குவித்து வைத்து கொண்டிருக்கிறது ஒன்றோடு ஒன்று ஒட்டாது உரசாது மோதாது செல்லக்கூடிய தண்டவாளம் போல இணையாக மத்திய அரசுக்கு இணையாக மாநில அரசு இருக்கணும் அப்படி இருந்தால் தான் கூட்டாட்சி அங்கே தான் தன்னாட்சி இருக்குது ஆனால் ஆளக்கூடிய அரசுகள் முழுக்க முழுக்க எதேச்சதியார போக்கோடு செயல்படுது திராவிட கூட்டம் முழங்கும் மாநில சுயாட்சின்னு பேசுவான் மத்தியில் கூட்டாட்சியும் பேசுவான் ஆனால் எது ஒன்றையும் அவன் செயல்படுத்த மாட்டான் பாரதிய ஜனதா இருப்பை எப்படி பாஜக வந்துடும் பாஜக வந்துடும் பூச்சாண்டி காட்டி தமிழக மக்களை ஏமாற்றுகிறார்களோ அதே போல் இந்த மாநில சுயாட்சி கொஞ்சம் நாளைக்கு பேசுவேன் ஆனால் இன்றைக்கி பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் கூட இராணுவத்துக்கு ஆதரவாக பேரணி போகலை தமிழ்நாட்டில் பேரணி நடக்குது அதுவும் என்னென்ன சொல்றாங்க இந்தியாவிலே திராவிட முதலமைச்சர் தாங்க பாஜக வலிமை இருக்கிறார் எப்படி சொல்றீங்க அச்சத்தில் பாஜக உச்சத்தில் ஸ்டாலின் அடித்தார் கில்லி அதிர்ந்தது டெல்லி ஸ்டாலின் ராஜ்யம் ஆளுநர் பூஜ்யம் வந்தார் உதயநிதி ஆளுநர் சரணாகதி ஆளுநர் வந்தாருங்க வந்த உடனே ஒரு பாட்டை போட்டோம் திராவிட அடுந்து பாட்டை போட்டோம் ஆளுநர் அருந்து போயிட்டார் ஆளுநருக்கு தமிழ் தெரியுமாடா முதல்ல என்ன கதை காஷ்மீரில் மாநில தொடர்மை பறிக்கப்பட்டது நாங்கள் காஷ்மீர் நிலம் காஷ்மீருக்கே என்ற உலகத்தை முன் வச்சோம் ஆனால் காஷ்மீர் மாநில பறிப்பை கறி கண்டித்து டெல்லியில் போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு திமுக அறிவிக்குது போராட்டம் அறிவித்த உடனே பாகிஸ்தானில் அதை செய்தி ஆக்குறான் பாகிஸ்தானில் செய்தி ஆக்குற உடனே தேச விரோத தேச விரோத செயல்பாடுன்னு முத்திர குத்திரம் பயந்துக்கிட்டு போராட்டத்துக்கு போலாகியா ஸ்டாலின் பிறகு மாநில சுயாட்சி பறிப்பை கண்டித்த திமுக நாங்கள் மாநில சுயாட்சி பறிப்பை கண்டித்ததை பறித்ததை கண்டிக்கல பறிக்கப்பட்ட முறையை தான் கண்டிக்க மாட்டேன் திமுக போல் பெல்ட் அடிக்க முடியாது லெஃப்டில் கையை காட்டுவான் ரைட்டில் இண்டிகேட்டர் போடுவான் சைட்டாக போயிடுவான் இதான் திமுகவின் வரலாறு அவன் எந்த கோட்பாட்லேயும் உறுதியாண்டதில்லை இங்கு நல்ல மீன்கள் விற்கப்படும் என்பது போல இங்கு இல்லாமல் இங்கிலாந்தை வைக்கிற பிறனை இங்கு மீன் இல்லாமல் மானா வைக்கிறேன் அப்படின்னு ஒவ்வொன்றா எடுத்தது போல் எல்லா கோட்பாட்டையும் கைவிட்டுருவான் அங்க எந்த கோட்பாடும் இல்லை எந்த செயல்பாடும் முழுக்க முழுக்க ஏமாற்று நாடகம் அது கொஞ்ச நஞ்ச நாடகம் இல்லை நாங்க தான் ஆரியத்தை எதுக்க போறோம் கேள்வி கேட்டால் பாஜக பி டீம் அப்படின்னு முத்திர குத்துறது இப்ப யார் கேள்வி கேட்டாலும் பாஜக பி டீம் இந்தியாவில் பாஜக வளர்வதற்கு காரணமே திமுக தான் தமிழ்நாட்டில் நல்ல கண்ணையாவை தோக்கடிச்சு சி வி ராதாகிருஷ்ணன் வெளில வச்சது இதே திமுக எந்த தேர்தலையும் இல்லாத கச்சராஜ சட்டமன்ற உறுப்பினாக்கி அழகு பார்த்தது இதே திமுக வாஜ்பாய் ஆட்சி பதிமூணு நாளில் கவிழ்ந்து போகுது முதல்ல மாசத்தில் கவிழ்ந்து போகுது முழுமையாக ஐந்தாண்டுகள் ஆட்சியை நிறைவு செய்ய முடியாம பாஜக தடுமாறி கொண்டிருந்த வேலையில் ரைட் பர்சன் ராங் பார்ட்டி நினைக்கிற ஒரு பல்லவிய பாடி பாஜகவின் கரங்களில் ஐந்தாண்டு காலம் அதிகாரத்தை கொடுத்தது இதே திமுக ஐந்தாண்டு காலம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் குஜராத்தை இனப்படுகொலி எழுத்த போட்டு போகுது நரேந்திர மோடி அரசால அந்த இனப்படுகொளிக்கு ஆதரவாக என்ன துரோகத்தை செஞ்சதும் இதே திமுக தான் வரலாற்றில் திமுக செஞ்ச துரோகம் இந்த திராவிடம் செஞ்ச துரோகம் கொஞ்சலஞ்சம் இல்லை இன்னைக்கு தமிழ் தேசிய பிள்ளைகள் விழிப்புற்று வர்றோம் எழுந்து வர்றோம் கடந்த காலம் போல இந்த காலம் இல்லை எங்கள் தாத்தன் சிவு ஆதித்த சமரசனை எதிர்க்கலாம் எங்கள் தாத்தன் மாபோசி சமரசம் எதிர்க்கலாம் எங்கள் தாத்தன்கள் அண்ணல் தங்கவும் மரமலை அடிகளாரும் வரலாற்றில் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கலாம் ஆனால் சமகாலத்தில் பிரவாகரம் எந்திருக்கிற இந்த பிள்ளைகள் உறுதியாக விழுவோம் உறுதியாக வெல்வோம் காலம் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறது ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக அதிகாரமற்று உலகம் முழுக்க ஏதிரியாக அகதியாக போய் நிற்கிற தமிழனும் அதிகாரத்தை நோக்கி நகர்வதற்கு மீண்டும் ஆழ்வதற்கு ஒரு பொன்னான வாய்ப்பை கொடுத்திருக்கிறது இந்த நிலத்தின் அதிகாரத்தை வசப்படுத்துவோம் தமிழ் தாயை அரியணையேற்றுவோம் உறுதியாக தமிழ் தேசத்தை படைப்போம் நன்றி வணக்கம்